அட பாவி, என்னுடைய தாயை சாகடித்து விட்டாயே, இப்பொழுது உன்னை என்ன செய்ய போகிறீர்கள்?
ஏய் வாடிங்க
அம்மா ஓட வர போ. எங்கம்மா ஓடுற வெடுக்கு வெடுக்குன்னு?
வாடிங்க.
ஏய், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூத்து கவ்வுமா?
சிட்டிங்க சிட்டிங்க போட்டு பேசினால சிட்டிங்க
பா பா பக்க போற தேய்ச்சிக்கிட்டு நிக்க போற பாவி.
வாங்க. ஆமா, என்ன கையை பிடிக்கிற? வாங்க. உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்றாய்? தவறு தானே?
சத்தியமாக சொல்கின்றேன் தளபதிகாரி, எந்த பாவி என்றே தெரியவில்லை.
ம்
பால் விஷயங்களது என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டார்.
ஐயோ.
நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்களே.
ம்
உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது தளபதியாரே.
உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியும்.
தங்களுக்கு தெரியுமா?
ஏன்டா நமக்கு வம்பு?
அழகு வாய முடுற.
சவுக்கு முக்கியம் அப்பதான் பார்த்தேன் நானு.
அப்படியா? சபா, உன் தந்தையை கொன்றவன் நானே தான்.
பாவி,
எப்பா
ஓ,
வாராயணம்.
இனிமதை கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது. ஏய், அடி என்ன தெரியுமா கொண்ட?
டாய் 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 டாய். ஏய், come on, come on.
எத்தனை ஏற்று பேசுற உங்களுக்கு?
ஜெய் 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 ஜெய்
எத்தனை ஏற்று பேசுற உங்களுக்கு? மன்னர் மகன் என்று மம்மத உனக்கு மன்னர் மகன் என்று மம்மத உனக்கு மரியாதை தர வைக்கிறேன்.
ஜெய் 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 ஜெய். அம்மா சூத்த கவுதா? இதான் தர்மத்தில் வாய்வு தடை சூத்து கவ்வும்.
தர்மத்தில் வாழுவதனே சிட்டிக்க போடுவியா? சிட்டிக்க போடுவியா? பேசி என்னடா சிட்டிக்க போட்டு
போடுறா போடுறா போலடா அவனை போலடா.
போலடா போல.
பையன் முனையில பட்டுச்சுடா. காட்டி முனை வந்து பட்டுச்சு, அவ்வளவுதான். அவ்வளவுதான்.
புரியுதா?
ஓரம் வந்து நின்னா, ஓரம் வந்து நின்னா, ஓரம் வந்து நின்னா, பார்த்தா இருக்கா? ஓரம் வந்து நின்னா, போ, எங்கனா பலா பை விட்டு போட்டு.
ஏய், என்ன எது சொல்றதா? எது போட்டதா?
வாடி பார்த்தாயா தர்மத்தை?
அடி
இந்நாட்டு இளவரசியா? கை நீ அம்மால கை நீ போடுறோம் போடுறோம்.
போறாள போறாள போற போற போறாள. விடப்பட்ட
வாடியே. என்ன உச்சா வந்துச்சா?
என்ன கையை பிடிக்கிற? என்ன பிடிக்கிறாங்க? என்ன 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 பிடிக்க?
டிங் டாங்.
பேசுகிறான். பேசுவியா?
என்ன ஸ்டெப்பு பிடிச்சிக்கிற
வேடா விடாங்க. விடாங்க விடா.
இருக்கிறா.
என்ன
எடு என்ன முறைக்கிறா அம்மாட என்ன தலை அம்மால மாத்திரை காலி ஆயிடுச்சிருப்பாங்கிற அம்மால கம்பெனியும் மென்டல் கம்பெனியும்.
எரி நீ மென்டல் தானே போட பேசுவியா? பெரியவர்கள் பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்ன பேச்ச கேட்டேரி கேட்டிருக்க வேண்டும். ஜாக்கிரதை. இனிமேதான் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
அமைச்சர் வாழ்க.
சொல்ல அமைச்சர் வாழ்க சொல்லு.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் வாழ்க வாழ்க.
ஐயோ என்ன பார்வடி ஆய
சிரித்துக் கொண்டே சொல்லு, சிரித்துக் கொண்டே சிரி, சிரித்துக் கொண்டே.
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் வாழ்க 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 வாழ்க.
ஏய், உன்னை யாருனாச்சுங்களா?
இல்ல, நான் சிரிக்கிற மாட்டேன், வராது.
யார் அடிச்சது உன்னை? சிரி. யா போற மாதிரி சிரிடி, சிரி.
சுத்திர போற கூட. ஏய் யாரு மிரட்டுங்களா? ஏடிஎம் கார்டு ஏறி வர பணம் வாங்க மாட்டீங்க யாரும். அப்பனை சாவடிச்சுட்டு இருக்கிறா. முக்காத மூத்திரம் பேச்சுப்ப
நான் நினைத்தால் இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா? நாய் சுடக்கூட வாய விட்டுருச்சு, அதுக்கு சூடு தாங்க முடியல.
விட்றா விட்றா
இருமா இருமா தால
விட்டுடா, இத விட்றா,
யாரு பத்த பொண்ணு அதுல விடா.
இத விட்றா என்ன
ஏன்
போடா. ஏய் நில்லு. அட பாவி, நீ நல்லா இருப்பட.
அடிமா அடி மனம் வராதா?
அட பாவி, நீ நல்லா இருப்பட பாவி. மனசாட்சியே இல்லாமல் என்ன சாட்டை கொண்டு வேட்டையாடுறானே, அவனுக்கு யாரும் ஒரு வார்த்தை நீ கேட்க மாட்டியா?
வலி வலிக்குதான் நான் அடிச்சது.
வலி தாங்க முடியலடா.
நீ என்கிட்ட சொல்ற, நான் யாரும் அந்த அவுத்துக்கு
ஐய்
இந்த பாய பணத்துக்கு நான் எம்மா உத வாங்குறது? வேலை எல்லாம் ஏன்டா நிக்கிற, உக்காரு உக்காருன்னு சொல்லுவாங்க. இல்லை நான் நின்னுக்குனே வரேன்னு சொல்லுவேன். எப்படியா பையன் அடிக்கிறதுக்கு இப்படியே நின்னுக்குன்னு வருத்தம். நானாவது என் மனசுல கிட்ட சொல்றேன்.
யாருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை வரக்கூடாதும்மா.
நீ ஏன்டா அழுவுற?
ஒரு நாட்டு இளவரசி உன் கரத்திலே ஓட்ட கொடுக்க தகுமா?
ம் தகுமா?
தகுமா?
அதான் தகுமா.
அதான் தகுமா?
உன்னுடைய கரத்துல இருக்கலாம், என் கரத்துல இந்த ஓடு இருக்கலாமாடா?
அம்மா, வாழ வழியில்லாத ஓடி வந்தான் இந்த நாட்டுக்கு.
ம்
உன் தந்தை அவன் திறமையை பார்த்து அவனுக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார். பதவி வரும் பொழுது பணிவு வர வேண்டும் என்பார்கள். அந்த பாவிக்கு வராதம்மா. பாலிலே விஷம் கலந்து என் நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்று விட்டு பழி உன் மீது போட்டு விட்டான் அம்மா. இப்ப ஏற்பட்ட செயலா செயலாதே அந்த கருணாகம். அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயிலையா புழு.
ஏய்,
நான் மென்ஷன் அம்மோ, நான் சுத்தி போயிட்டு வந்து சிக்கன் சாப்பிட்டேன் பாபா. நரசிம்மையா, நீ ஒரு தெய்வம் தானே. பாடு அடிக்க போற, காப்பாத்த மாட்டேன்.
பார்த்தா ஒரு பேச்சு, ஆள் உள்ள போயிட்டா ஒரு பேச்சா?
பாபா டீ வந்துருக்குது, வா ஆடி போடு, வா ஆடி வா, ஆடி போடும் ஆடி போடும், வா சீக்கிரம் வா, ஆடி போடும்.
நான் என்ன பண்றேன் உனக்கு?
ஐயோ
கொலை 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 வாயை வச்சுக்கிறது அம்மனா இருக்கு. காட்டு மேல. அம்மா, வாழும் பிரம்மதேவன் யார் யார் தரையில் என்ன விதி எழுதியிருக்கிறதோ அந்த விதி பிரகாரம் தான் நடக்கும்.
ஐயோ ம்
உன் வாழ்க்கையில் விதி விளையாடி விட்டதம்மா.
ம்
பாலிலே விஷம் கலந்து பழி உன் மீது சுமத்திருக்கிறான். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகமும். அந்த தர்மம் வெல்ல வேண்டும் என்றால் இந்த நாட்டிலே இருந்தால் உன்னை கொன்று விடுவான். அரவங்காட்டுக்கு சென்று அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும். மக்களை பெற்ற மகராசிகளே, தாய் குலங்களே, தாம் பெற்ற மகளுக்கு இப்பேற்பட்ட நிலைமை என்றால் உங்கள் மனமானது துடிக்காதா? உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்கம்மா. பாவம், ஒரு நாட்டு இளவரசி பஞ்சு மெத்தையிலே படுத்து உறங்க வேண்டிய அவள் கல்லிலும் முள்ளிலும் நடந்து செல்கிறாள் அரவங்காடு. உங்களால முடிஞ்ச உதவி செய்யுங்க. பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க.
எங்கன்னா பைனான்ஸை வாங்கிக்கணும் வாங்க. பைனான்ஸுக்காரன் கூட பொம்பளைய நம்பி தான் கொடுக்குறான், ஆம்பளைய நம்பி எந்த கம்யூனிட்டி கொடுக்குறான். கையெழுத்து போட்டோமே அதை தான் கண்டோம் நாங்க. அம்மா பணம் இல்லைன்னு கவலைப்படாத என் பொண்ணு விதிகளே, உங்க காதல மூக்குல கத்த கைக்கு எடுத்தாந்து போடுங்க. அடகு கடையில வச்சு நோட்டீஸ் மட்டும் ஊரு உள்ள அனுப்புறோம். நீங்க மூட்டினா மூட்டுக்குங்க, இல்ல அது முழுவி போனா முழுவி போட்டோம். நரசிம்மையா
அம்மா
ஏய்
தொப்புள் கொடி சொன்னம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கொடி சொன்னம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மொத மொத
பொத்தி என்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான் சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
நீதான் சொல்லி தெரியணும்.
அம்மா
கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
களவட்டி நல்லா இருக்க கால்கடுக்க நீ நடப்ப அம்மா.
களை வெட்டி நல்ல இருக்க கால் கடுக்க நீ நடப்ப.
களவட்டி நெல்லருக்க கால்கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லுச்சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்பேன். மாச்சு கட்ட இல்லாம விதியே நீ இருப்ப எனக்கு செப்பு கட்டி செத்து வச்சு புது துணி நீ எடுப்பேன். எனக்கு தலைவலின்னா கண்ணீரை தவறிப்பேன்.
அம்மா
எனக்கு தலைவலினா கண்ணீரை தான் வடிப்பேன்.
எனக்கு தலைவலினா கண்ணீரை தவடிப்பேன், என்ன தெச்சு தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன். சாயங்கால வீடு வந்தா வாரி நெத்தி முறிப்பேன். உத்தமிய நான் படிக்க நீ ஓடாக செஞ்சியம்மா.
உத்தமியே நான் படிக்கணும் ஓடாக செஞ்சி அம்மா.
உத்தமிய நான் படிக்க நீ ஓடாக செஞ்சியம்மாவும். ஒத்த கல்லு முக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா. ஒத்த கல்லு முக்குத்தியத்தான் அடகுல வச்சியம்மா. பெத்தவளை நீதாகி கோவிலம்மா. அம்மா
பெற்றவள நீதா என் கோவிலம்மா.
பெத்தவளை நீதாகி கோவிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா?
தேகத்துக்கு தெய்வந்தான் நிகராகும்மா.
ஆண்டவா இறைவா, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான்.